Hello friends, welcome to Mom's Kitchen Banu. இன்றைக்கி சூப்பரான டேஸ்டான Mutton Chukka மூளை வறுவல் எப்படி செய்யறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். கறி விருந்துன்னாவே Mutton Chukka இல்லாமல் இருக்காதுங்க. அந்த அளவுக்கு Mutton Chukka ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு மாதிரியே செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Mom's Kitchen Banu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். குக்கரில் 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ மட்டனை நல்லா கழுவிட்டு அதில் போட்டு நல்லா வதக்கி விடணும். அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடலாம். இப்போ மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு மஞ்சத்தூள் போட்டு மட்டன்லேருந்து தண்ணி வரும் இல்லைங்களா, அந்த தண்ணியெல்லாம் சுண்டுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூளை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வதக்க வதக்க நிறைய தண்ணி வரும், அந்த தண்ணியெல்லாம் சுண்டட்டும். இப்போ தேவையான அளவு நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி மட்டனை ஒரு 5 மூடியை போட்டு 5லேருந்து 6 விசில் வர வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாங்க.
இந்த மட்டனுக்கு நம்ம ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். மல்லி 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கணும். மிளகாய் ஒரு 4 மிளகாய் போட்டுக்கலாம். மிளகு 1/2 ஸ்பூன், ஜீரகம் ஒரு 1/2 ஸ்பூன். இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிபத்திரி, அன்னாச்சி மொக்கு எல்லாம் இருக்குது. இது எல்லாத்தையும் லைட்டாக வறுத்துக்கலாம். இதை நல்லா லைட்டாக வறுத்துக்கலாம். வாசம் வரும், அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். இது போட்டோடனே இந்த மல்லி வாசனம், ஜீரகம் வாசனம் நல்லா கம கமன்னு அடிக்குது பாருங்கள். இதோட பட்டை கிராம்பு போட்டோன்னு சிம்மில் வச்சு பண்ணிக்கணும், லோ ஃப்ளேமில் வச்சு கம கம கமன்னு வாசனையாக இருக்குது பாருங்கள். இந்த நேரத்தில் நிறுத்திட்டு எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம், பவுடர் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனேயும் வெங்காயத்தை போட்டுக்கணும். சின்ன சைஸ் ஒரு தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, பச்சை மிளகாய், ஒரு ஃப்ளேவருக்காக தான் பச்சை மிளகாய் போடுறேன் நான். இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம வேக வச்ச மட்டனை போட்டுக்கலாம். இப்போ மட்டன் போட்டு இது நல்லா அப்படியே கொதிச்சுட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை போட்டுக்கலாம். மசாலாவை நல்லா கலக்கி விட்டுக்கணும்.
கீழே இருக்குப்பா.
நம்ம வறுத்து அரைச்ச மசாலாவை போட்டிருக்கோம். இதை அப்படியே கொஞ்சம் கலக்கி விட்டுக்கலாம். இதோட தேவையான அளவு மிளகாத்தூளை போட்டுக்கணும். இதில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இதை நல்லா கலக்கி விடணும். இப்போ மூடி வச்சு அந்த தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா சுக்கா பதம் வர வரைக்கும் வச்சுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு வெங்காயம் போட்டுக்கிட்டேன் நான். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
நான் இதை கழுவிட்டேன். எதுக்கு அப்புறம் தண்ணி வடிச்சுக்கலாங்க.
இதில் கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, ஒரு அன்னாச்சி மொக்கு போட்டுக்கலாங்க. இதை ஃபஸ்ட்டே நான் போட்டிருக்கணும், எண்ணெயில் அவசரத்தில் மறந்துட்டேன். இந்த எண்ணெயிலே போட்டுட்டு வெங்காயம் போட்டிருக்கணும். ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஹாஃப் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா கலக்கி விட்டுடலாம். மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். ஏன்னா குழந்தைக்குங்கிறதுனால அரை ஸ்பூன், ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். குழந்தைக்குங்கிறதுனால கம்மியாக போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைக்கான அளவான அளவு போட்டுக்கோங்க. இதில் நம்ம தண்ணி ஊற்றிடலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ மூளையை போட்டுக்கலாம். லைட்டாக ஒரு கலக்கு கலக்கிக்கலாம். நான் அப்படியே லைட்டாக தான் கலக்கணும், இல்லைன்னா மூளை உடஞ்சிடும் ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால. இதை ஒரு மூடி போட்டு நல்லா அந்த தண்ணியெல்லாம் சுண்டுற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். இடையில இடையில நல்லா திருப்பி போட்டுக்கணும்.
இப்போ இந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் நம்ம மூடி வச்சுக்கலாம்.
இப்போ Mutton Chukka ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி மூளை வறுவலும் ரெடி ஆகிடுச்சுங்க. மூளை பாருங்கள், உடையாமல் நல்லா வந்திருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.